வணக்கங்க. இன்றைக்கி நம்ம நத்தை கிரேவி எப்படி பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நத்தையா அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து வயல் நத்தை, அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இந்த பைல்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களாம் இதை வந்து உள்ளுக்கு எடுத்துக்கிட்டாக்கா அவ்வளோ வந்து மருத்துவ குணம் உள்ளதுங்க இது. அதனால் இது கிடச்சிதுன்னா செஞ்சு பாருங்கள். நான் வந்து நத்தையை பிடிச்சிட்டு வந்து ஃபஸ்ட்டு நாள் தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். மறாவது நாள் எடுத்து நாலஞ்சு முறை நல்லா வாஷ் பண்ணி இதை வந்து அவியலுக்கு போட போகிறேன். நான் வாஷ் பண்ணுற வீடியோ காமிக்கலை, டிஸ்கஸ்டிங்காக இருக்கும் அப்படின்றதுனால நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு அவியல் போட்டுட்டேங்க. எனக்கு குக்கர்லேயுமே அவிக்கலாம். எனக்கு குண்டான் கன்வீனியண்ட்டாக இருந்ததுனால நான் குண்டானில் போட்டு அவிச்சிக்கிறேன். ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா நத்தை வெந்துடுங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பைல்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களாம், அதாவது இந்த ஃபிஸ்டுலா ப்ராப்ளம் உள்ளவங்களுமே இந்த நத்தை தண்ணியை வந்து மிதமான சூட்டில் எடுத்துக்கிட்டு அதில் உட்காந்து எழுந்தாங்கன்னா வந்து அந்த ஃபிஸ்டுலா பிரச்சனைலாம் தீருது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அது என்னன்னு பாருங்கள். ரெண்டாவது விஷயம், இது க்ளீன் பண்ணுறது தாங்க பெரிய விஷயமே. க்ளீனிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப லாங்காக போகும். நான் கடைக்கு போயிருந்த நேரத்தில் அம்மா க்ளீன் பண்ணியிருந்தாங்க. க்ளீன் பண்ணி வச்சிட்டுமே அது சரியாக அவங்க வந்து க்ளீன் பண்ணலை. இதிலேருந்து எடுத்துட்டாங்க கறியை, பட் சரியாக அந்த குடலெல்லாம் க்ளீன் பண்ணி போடலை அவங்க. அதுக்கப்புறமா நான் திரும்ப க்ளீன் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் உட்காந்து க்ளீன் பண்ணேன். இதில் வந்து நிறையா குவான்டிட்டி இருக்கும் நத்தை. பட் அந்த கறி எடுத்தோம்னா குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். அதனால நிறைய நத்தை அப்படின்னு நம்ம நினைக்க தேவையில்ல. நிறையா எடுத்தாலுமே கம்மி கறி தான் இருக்கும். இவ்வளவும் வேஸ்டேஜ். ஸோ இதெல்லாம் கறி க்ளீன் பண்ணி வச்சுட்டு இதை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கொடாஞ்சி க்ளீன் பண்ண கறி தாங்க இவ்வளோ ஊற்றுறோம். ஸோ இதை வந்து என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம கிரேவிக்கு தயாராகிட்டோம். கறி எடுத்து வச்சுக்கிட்டோம், கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு நான் மூணு தக்காளி பழம், ரெண்டு வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு நாலு பீஸு இஞ்சி, அதுக்கப்புறம் கறிப்பட்டைக்கு தேவையான அந்த பொருள், அதாவது அந்த மொக்கு, அதுக்கப்புறம் அந்த லவங்கம், பட்டை அதெல்லாம் எடுத்துக்கிட்டு அரை ஸ்பூனு மிளகு, சீரகம், வெ பெருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எடுத்துக்கிறேன். இப்போது பச்சை மிளகாயை தவிர மற்ற எல்லாத்தையும் போட்டு விழுதாக்கிக்கிட்டேன் மிக்சியில் போட்டு. இப்போது அடுப்பில் வாணல் வச்சு எண்ணெய் போட்டுக்கிறேன். கொஞ்சம் நெய் தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இதில் நான் அரைச்சி வச்சிருந்த விழுதை எடுத்து வதக்கிக்கிறேன். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிம்மில் வச்சு வதக்கிக்கிட்டு கட் பண்ணி வச்சிருந்த பச்சை மிளகாயும் அது கூட போட்டு வதக்கி, க்ளீன் பண்ணி வச்சிருந்த கறியுமே நத்தை கறியும் போட்டு வதக்கிடணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ மசாலா ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து காரம் வேணுன்றதுனால ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் காரத்தூள், ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், கொஞ்சம் கறி ப கறி மசாலாவும் நான் போட்டுக்கிட்டேன். காரம் வந்து எனக்கு கம்மி வேணும் அப்படின்றவங்க இந்த குவான்டிட்டிலேருந்து ஒரு அரை ஸ்பூனாக குறைச்சிக்கலாம், தப்பு இல்லை. எனக்கு கொஞ்சம் காரம் வேணுன்றதுனால நான் கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கிரேவியை கிண்டி விட்டு மூடிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா நல்லா கொதி வந்திருக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு. ஸோ சர்விங் பவுலுக்கு மாற்றினோம்னா சூப்பரான நத்தை கிரேவி தயாராகிடுச்சுங்க.